Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe kadhamba pakoda எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்றரை ஒன்றரை கப் கடல மாவு, முக்கால் கப் அரிசி மாவு, சில்லி பவுடர் ரெண்டு teaspoon, one cup carrot, one cup கத்திரிக்காய், ஒன் கப் பரங்கிக்காய், ஒன் கப் ஆனியன். நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ்னாலும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சமாக வாட்டர் வியூ வாட்டர் ஊற்றிட்டு நீங்கள் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் எண்ணெய் குடிக்காமல் நல்லா வரும் போட்டு எடுக்கும் போது, ஆயிலில் போட்டு எடுக்கும் போது. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த pakoda போட்டு எடுத்துக்கலாம், மாவை போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், அப்போ தான் கருகாமல் வரும். திருப்பி திருப்பி விட்டு எடுத்துடுங்க. இதே மாதிரி இந்த கலர் வந்த பிறகு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை கூட இதை செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுக்கலாம். வெரி ஹெல்த்தி recipe கூட இது. எல்லா வெஜிடபிள்ஸ் சேர்ந்துருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ஹெல்த்தி. இந்த recipe நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.